வணக்கம் மக்களே. வாழைப்பழமும் அதனுடைய மகத்துவமும். முக்கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாப்பலா வாழையை குறிப்பிடுவோம். அதில் ஒரு பழமான வாழைப்பழத்துடைய மருத்துவ பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழைப்பழம் சொர்க்கத்தினுடைய கனி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. அந்த அளவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? வாழைப்பழம் சுவையானது மட்டும் கிடையாதுங்க மக்களே, நிறைய ஆரோக்கிய நன்மைகளையும் வாழைப்பழம் வச்சிருக்கு. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம் உடலுக்கு பல ஆரோக்கியங்களை தருது. நன்றாக கனிந்த வாழைப்பழத்தை நீங்கள் இரவு உணவுக்கு பின்னாடி 1 அல்லது 2 பழங்களை நீங்கள் சாப்பிடுவது உங்களுக்கு நல்லது. இதனால மலம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக வெளியேறும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. மேலும் பித்தப்பிணிகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, நீங்கி போயிடும் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம் வாழைப்பழத்துடைய மருத்துவ பலன்களை. வாங்க, அது என்னென்ன அப்படின்றத விரிவாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா ஹெல்த் சம்பந்தமான அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு உடல் பருமன் இருக்கா? உடல் பருமன் இருக்கிறவங்கெல்லாம் வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தா, அதாவது இரவு உணவுக்கு பின்னாடி நீங்கள் 3 பூவன் வாழைப்பழத்தை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வெந்நீர் குடிக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள்னு சொல்லுவாங்க, அதுதான் ஒரு மண்டலம். ஸோ அந்த வகையில் நீங்கள் இதை சாப்பிட்டு வந்துட்டு அந்த சுடு தண்ணியை வெந்நீரை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆச்சரியம் அளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தொப்பை குறையும், உங்களுடைய உடல் பருமனும் குறையும் மக்களே. ஸோ 48 நாள் கழித்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கண்கூடாக உங்களுடைய உடல் குறைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. உடல் எடை குறைஞ்சிருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் அந்த அளவுக்கு அதிசய தன்மைகள் இருக்குது. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களான vitamin A1, vitamin B6, vitamin B12, vitamin C, magnesium மற்றும் பொட்டாசியம் உடலில் இருக்கக்கூடிய நிக்கோட்டினை வெளியேற்ற உதவுவதோடு புகைப்பிடித்தலை நிறுத்தவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்தல் பிரச்சனையால் ரொம்பவே வந்து அவதிப்படுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு அடிக்டட் ஆயிடுச்சுன்னு பல பேர் விடணும்னு நினைக்கும் போது கூட விட முடியாமல் போயிடுது. ஸோ அப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை சாப்பிடுவாங்க. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த சத்துக்கள் புகைப்பிடித்தலை உங்களுக்கு நிறுத்துறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தினமும் ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா குடல் கோளாறான நாள்பட்ட அல்சர் பிரச்சனை எளிதில் உங்களுக்கு நீங்கிடும். அதிலும் நல்லா கனிஞ்சிருக்கக்கூடிய வாழைப்பழத்தை, அதாவது நல்லா பழுத்து இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா புண்ணோடு இருக்கக்கூடிய குடல் அழற்சி எல்லாம் குணமாயிடும். வயிற்றுப்புண் ஏற்பட்டால் சரியாக சாப்பிட முடியாமல் தவிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுப்புண் ஏற்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். ஸோ இவங்கெல்லாம் முறையாக வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உணவுகளை இந்த வாழைப்பழத்தை சேர்த்து சாப்பிடும்போது அல்லது உணவுகளோட சேர்த்து சாப்பிடாம தனியாக வாழைப்பழத்தை சாப்பிடும்போதும் அந்த வயிற்றுப்புண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கி போயிடும். மூல நோய் உள்ளவர்கள்லாம் வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் மூல நோயினுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். இரவு உணவுக்கு பின்னாடி ஒரு பேயன் வாழைப்பழத்தை சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மூல நோய் நமக்கு தணிஞ்சிரும். நீண்ட நாட்கள் குழந்தை பேர் இல்லாதவர்கள் ஆணும் பெண்ணும் செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேர் அவங்களுக்கு கிடைக்கும். பழுத்த நேந்திரம் பழத்தை இட்லி சட்டியில வச்சு இட்லி அவிப்பது போல நம்ம அவிச்சு அதை எடுத்து சிறு துண்டுகளாக வெட்டி அது கூட நெய் கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மெலிந்த உடல்கள்லாம் தேரும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெலிந்த உடல் ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களுடைய உடல் தேரணும்னு நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வகையில் வாழைப்பழத்தை அவங்களுக்கு அவித்து செஞ்சு கொடுங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும். அவங்களுடைய உடல் எடை தேர்றதுக்கு, மெலிந்த உடல் தேர்வதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, சொர்க்கத்தின் கனி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வாழைப்பழத்தில் எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள், மகத்துவங்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் இருந்திருக்கு அப்படின்னு. வாழைப்பழத்தை நீங்கள் தினமும் தாராளமாக ஒரு பழங்கள், ரெண்டு பழங்கள் அப்படின்ற விதத்தில் சாப்பிடலாம். அது உங்களுக்கு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். வாழைப்பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.